கோபிகள் மதனன் கோபால கிருஷ்ணன் என்பவன் ஜானி. ஏன் ஆகுகள் மேய்ப்பவன் ஆயாரை காத்தவன். ஆடுகள் மேய்ப்பவன் ஆயாரை காத்தவன். ஆண்டவன் அருள் தேனே உண்ட பிரதாப. காளிங்கன் திட்டத்தில் காளிங்கல் பதத்தில் காளிங்கன் திட்டத்தில் காளிங்கல் பதத்தில் அலநதி புரிந்திட்ட அருணாகரன். பிறப்பில்லா பிதாம்பரஞ்சான் பிரம்மனை அருளிய ஈஸ்வரன் நானே. துதிப்பர்கள் கொடுக்கம் சீனிவாசன். அடே மாதவா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. நான் திருப்பதிக்கு ஓடி வந்தேன். கோவிந்தா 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 எருமாடு எங்கூட்டு எருமாடு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. எங்க அம்மா பேர் பதிவாடையே
டேய் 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 டேய், யாரவா? டேய் நம பார்வதி.
தோரவலிக்கா வாடா, தோரவலிக்கா வாடா.
டேய் யாரா டேய்? நம பார்வதி மதையே.
ஓஹோ,
தோரங்கோலிக்க வர, ஏன் கலகங்கோலிக்க வர சொல்ல?
அவரு அவங்களுக்கு எப்ப பேர் மாத்தின?
யார துவாரகாபுரி வாசா?
ஓ அப்படியா?
என்ன நெத்தில பார்த்தா நெத்தி ஃபுல்லாவே நான் போட்டுக்கிறேன்.
மூஞ்சி புள்ளாவே நாம தாயா.
கையில் ஒரு உண்டி வச்சிருக்கிறேன்.
ஆமா.
ஏதோ மாலைலாம் கொஞ்சம் கொண்டாந்துக்கிறேன்.
ஆமா.
உன்னை பார்த்தா அந்த கறி வரத்துல பார்க்குற மாதிரியே இருக்குதுப்பா.
அவரே தான் நான்.
அப்படியா?
ஆமா.
சரி, பெருமாள் பேரை சொல்லிட்டு கோவிந்தா கோவிந்தா இப்போ எங்க போயிட்டு இருக்க?
திருப்பதி போய் முருகன் பெருமாளை பார்த்துட்டு திருத்தணி வந்து வெங்கடேஸ்வர பெருமாளை பார்க்கலான்னு போறோம்பா.
ஆ ஆமா. ஆ டேய் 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 டேய், திருப்பதியில தான் இருக்கார் வெங்கடேச பெருமாள்.
ஆ அவங்க எப்ப இடம் மாறினாங்க?
திருத்தணில முருகர் தான் இருக்கார். உனக்கு சொல்லாத கொள்ளாத மாட்டிட்டாங்க. யாருடா அவன்?
என் பாட்டி சொல்லி அனுப்பிச்சது.
என்னன்னு சொல்லிச்சு உங்க பாட்டி?
திருப்பதியில முருகன் பெருமாள் இருக்கிறாரு, திருத்தணில வெங்கடேஸ்வர பெருமாள் இருக்கிறாருன்னு.
ஆ உங்க பாட்டி ஒழுங்கா தான் சொல்லியிருக்கோம், நீ தான் அவங்கள மாத்திட்ட.
ஆ ஆ நான் பக்தி முத்தி பைத்தியமா வரேன், அதை மாத்திட்டு இருப்பேன்.
சரி, இப்ப பெருமாளை பார்க்கறதுக்கு திருப்பதிக்கு போறியா? ஆ ஆ சரி சரி, இப்ப திருப்பதிக்கு பெருமாளை பார்க்க போறியா?
ஆமா.
திருப்பதிக்கு பெருமாளை பார்க்க போறேன்னா ஏதாவது பிரார்த்தனை இருந்தா என்ன காரணமா நான் திருப்பதிக்கு போறேன்?
ஆ எனக்கு ஒரு பெரிய பிரார்த்தனைப்பா.
எப்போ சின்ன பிரார்த்தனை இல்லை, பெரிய பிரார்த்தனை.
ஆஹா, பெரிய பிரார்த்தனை.
என்னப்பா பிரார்த்தனை?
எனக்கு கல்யாணம் ஆகி,
டேய் டேய் டேய், கல்யாணம் ஆகி திருமணம் முடிந்து.
அதான் கல்யாணம் ஆகி,
டேய் டேய், மறுபடியும் மறுபடியும் சரி ஆகி ஒரு எழுத்து போனா கூட அர்த்தம் ஆயிடுச்சு.
ஆ
டேய் ஆமா.
ஆ கல்யாணம் முடிந்து, எனக்கு கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பொட்டை பசங்க பிறந்து போச்சுப்பா.
ஓஹோ, ரெண்டு பேர் பெண் குழந்தைங்களா?
ஆமா, ரெண்டு பொட்டை பசங்க பிறந்து போச்சு.
ஆ ஆ ஆ ஆ
ஆண்டவா, இந்த ரெண்டு பொட்டை பசங்களும் எனக்கு குத்திட்டியே, எப்படி நான் கரை சேர்க்க போறேன்னு.
ஆமா. இந்த விற்கிற விலைவாசிக்கு எப்படி இதுகளை கட்டி கொடுக்க போறேன் அப்படின்னு ஒரு பெரிய மன கஷ்டமா போச்சு உனக்கு.
ஆ இப்போ ஒரு சேகர்னாங்க 55,000 60,000 போகுது.
ஆமா ஆமா.
எவன் தாலி அறுத்து வைக்கிட்டாங்க,
டேய் அட பாவி. ஆ
எப்படி கட்டி கொடுத்தோடு அந்த மன கஷ்டத்தோடு போய் பத்துமா
ஆ அப்படியே போய் பெருமாள் நினச்சிக்கினே பத்த.
பார்த்தேன்.
ஆ யாரு சாமியார்?
என் கனவுல வந்துட்டாரு சாமியார், என் கனவுல வந்துட்டாரு.
பெருமாள். ஆ ஆ அரே பக்தா, ஆ ஆமா.
பகவானே பக்தா கவலைப்படாதே பக்தா, ஒரு ரெண்டு பொட்டை பசங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னா,
ஆ ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு செலவில்லாம கல்யாணம் நடக்கணும்னா, ஆமா,
ரெண்டு பொட்டை பசங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னா, ரெண்டு பொட்டை பசங்களுக்கு செல்போன் வாங்கி கொடு கல்யாணம் ஆகும்.
எப்ப ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு செல்போனு.
ஆமா, அது கூட இப்படி இப்படி தடவை தோணுமா?
ஆ ஆ தடவுற போனா.
ஆ அதான் டச் பண்ணுன்றாங்களையா, அது அது வாங்கி கொடுன்னாரு.
ஆ சரி சரி. ஆ ஆ ஆ ஆமா. சரி.
வாங்கி கொடுக்காம விட்டா தெய்வ குத்தமாயிடும்.
ஆமா. என்ன பெருமாளே வந்து கனவுல சொல்லிட்டாரு.
ஆமா, வாங்கி கொடுக்காம விட்டா தெய்வ குத்தமாயிடும்.
ஆ ஆமா.
அதனால 5000 5000 ரெண்டு செல்போன் வாங்கி கொடுத்துட்டுமா.
ம் ஆ ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தாச்சு.
வாங்கி கொடுத்தாச்சு.
ஆ ஆ
இன்னும் கல்யாணமே ஆகல.
வாங்கி கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு?
வாங்கி கொடுத்து 3 மாசம் ஆச்சு, கல்யாணமே ஆகலையா?
ஆ ஆ ஆட என்ன இது? ஆ ஆ டேய் டேய் டேய், மறுபடியும் பெருமாள் சாமியார் வந்து மறுபடியும் பிரார்த்தனை வைக்கிற, மறுபடியும் வேண்டுதல்.
திரும்பணும் நோடின்னு பாரு பகவான. அந்த கஷ்டத்தோடவே திரும்ப போய் பத்துமா.
ஆ ஆ
திரும்பணும் பகவான் என் கனவுல வந்துட்டாரு.
மறுபடியும் ரெண்டாவது.
டேய், யார் கனவுல ரெண்டு வாட்டி வருவாரா?
ஓ, ரெண்டு வாட்டி ரெண்டு வாட்டி டேய். ஏண்டா ஒரு முறைனா வருவாரா வருவாரான்னு பார்க்கணும் என் கனவுல, ரெண்டு முறை வந்துட்டாரு பேரு உன் கனவுல.
ஆமா, நான் நல்லா குச்சிட்டு பார்த்தேன்.
டேய் டேய், சரி சரி, எப்படியோ ஒண்ணு பட்டியா சரி.
குளிச்சுட்டு பத்துமா, அதனால என் கணவன் வந்துட்டாரு.
ரெண்டாவது கணவன் வந்து என்ன சொன்னார் பகவான்?
பக்தா கவலைப்படாது, செல்போன் வாங்கி கொடுத்தா மட்டும் கல்யாணம் நடக்காது.
ஆ ஆமா, அவருடைய செல்போன் வாங்கி கொடுத்தா மட்டும் கல்யாணம் நடக்காது.
வெள்ளை கலர் பஸ்ல வேலைக்கு அனுப்பணும்,
அடே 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 அடே. ஆ ஆ அது அந்த பஸ் நீட்டா இருக்கணுமா?
அதுவும் நீட்டா இருக்கணுமா பஸ். அந்த பஸ்ல வேலைக்கு அனுப்பிச்சா கல்யாணம் நடக்கும் பக்தா அப்படின்னு சொன்னாரு.
ஆ ஆ ஆமா சொன்ன உடனே
என் ஊர்ல ஒரு மேனேஜர் இருக்கிறார் வா.
எப்ப உங்க ஊர்ல?
ஆமா, சிப்காட் கம்பெனி மாங்கால் குட்ராட்ல அந்த மேனேஜர் ஒருத்தர் இருக்கிறாரு.
ஆ ஆ ஆமா, ஆ ரெண்டு பேரையும் வேலைக்கு சேர்த்துட்டாங்க அந்த கம்பெனிக்கு, பஸ்ல போறதுக்கு.
அவர்களை சொல்லி சேர்த்து விட்டு மாதிரி ரெண்டு பொட்டை பசங்களையும். ஆமா, பஸ்ல போறதுக்கு ரெண்டு பொட்டை பசங்களும் 3 மாசம் கம்பெனி போயிருந்துவா.
ஆ ஆமா, ஆ
3 மாசம் ஆச்சு. 3 மாசத்துல சின்ன பொண்ணு அந்த வண்டி டிரைவர் ஏஸ்ட் முச்சு.
அது ஏன் டயர் இஷ்டமாச்சு?
பஞ்சர் என்ன டயரு?
டேய் அடப்பாய் டேய் டிரைவர் ஓட்டுநர்
ஓஹோ, டிரைவர்.
ஓட்டுற அப்படி சொல்ற டயர் இஷ்டம் டயர்.
ஆ ஆ ஆமா, ஆ ஆ
அவர் ஏஸ்ட் போச்சு. இன்னும் 2 மாசம் போச்சு. என் பெரிய பொண்ணு அந்த வண்டி கில்லர் ஏஸ்ட் முச்சு.
அடே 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 அடே. ஏண்டா உங்க பசங்களுக்கு வேற ஆளுங்களே கிடைக்கல அந்த பஸ்ஸில்?
ஆ ஏன் தெரியுமா அவளை இஷ்டமாச்சு?
ஆ
எங்க வீடு தான், எங்க ஊர்ல கடைசி ஸ்டாப்பிங்.
ஓஹோ, பஸ்ஸு கிளம்புறதும் அங்கதான், கடைசியா வந்து நிக்கிறதும் அங்கதான்.
அந்த கடைசி ஆ நிக்கிறாங்க தான்.
ஆ
கடைசி வரையும் இவங்க 2 பேரும் நம்மள இங்கே தான் வந்து விட்டு போறாங்களே, இவங்க கடைசி வரையும் நம்மள நல்லா வச்சு பார்த்துக்க மாட்டாங்களா?
ஆமா, நல்லா வச்சு பார்த்துக்குவாங்க.
கட்சி வரையும் தான் கஞ்சி ஊத்துவாங்கன்னு சொல்லிட்டு
அதனால நம்ம இவங்களையே பிடிச்சிக்கலாம்.
இவங்களே பிடிச்சினாங்க.
ஆ ஆமா,
இன்னும் ஒரு 2 மாசம் போச்சியா, ஏன் 2 பொண்ணு இப்படியே வருது?
இன்னும் அந்த டிரைவருக்கு இடுப்பு இடுப்பு வச்சிட்டானுங்களா?
யோ முழுகா போறீங்க.
ஓ, அது தலைமுழுகாம இருந்துக்கும்.
ஆ அப்படியே அச்சு தத்துலான்னு ஓடணும் பாரியா.
ஆ இதுங்களை ஊண்ட சக்குவதை அடிச்சு தட்டி பண்ணோம்.
ஆ அப்படின்னு ஓடின ஊராரெல்லாம் பேசுறாங்க.
ஆ ஆமா, என்னன்னு?
இவன் 2 பொண்ணு பெத்தாதான் என்ன, இவன் 2 பொண்ணு ஊர் மேல ஓடினாங்க தான் என்ன, இவன் இது கூத்தாடி கிடக்குறானே, இவன் என்னப்பா பண்ணுவான், இவனா தூங்க மாட்டீங்கன்னா சாக முடியும்.
ஆமா, ஆ ஆமா, ஆ டேய் டேய் டேய், யார் யார் நானா?
ஆ
ரெண்டு பொண்ணை பெற்றவன் யாரா?
யாரு?
நீ தானே?
எனக்கு ஒன்றும் கல்யாணம் ஆகலையா, நீ தானே?
இப்ப ரெண்டு பொண்ணு இருக்கு. ஏண்டா?
ஆ
சரி, அப்புறம் ஊரெல்லாம் மறுபடியும் பேசுறாங்க.
பேசுறாங்க.
ஆ ஆ ஆ சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துணுமா எப்படியா வீட்டில் சேர்த்துனேன். ஆ இப்போ பகவான் ஆசீர்வாதத்தால் நல்லா இருக்கிறேன்பா.
இப்ப சாமியார் டேய் டேய், சாமியார் பார்க்கறதுக்கு திருப்பதிக்கு போகாத.
இந்நேரத்துக்கு உங்க கூட பேச திருத்தணி தாண்டி போயிருப்பேன்.
டேய் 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 டேய், எப்படி தாண்டி போக? பூ எடு, பூ எடு.
யோ என்ன?
ஏண்டா நீ போறதுக்கு எத்தனை நாள் ஆகுமோ?
ஆமா,
இந்த கோவிந்தவாடி அகரம் கிராமம், இந்த ஊருக்கு இங்கேயே இப்பயே சாமியார் வந்திருக்காருப்பா.
கிராமம், இந்த ஊருக்கா?
நீ இங்கேயே சாமியாரை பார்க்கலாம்.
இந்த ஊருக்கா?
ஆமா ஆமா, ஏன்னா நீ நடந்து போற பாவம்.
அவரு யார் யா பேசுவார் குத்துதே? ஆ
தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், உண்டிலும் இருப்பார், எண்ணிலும் இருப்பார், எங்கும் நிறைந்திருப்பார் பகவான்.
இருப்பார், இருப்பார். எங்க மாமியார் ரெண்டு இருப்பாரா?
மாமியார் வைடா, உண்டி கீழே வைடா.
நீ உண்டி கீ வச்சா,
நான் சாமியார உனக்கு காட்டுகிறேன், இங்கே பார்த்துட்டு போவேன்.
நீ உண்டி கீ வச்சா உண்டியா ஓ தூக்கி முள்ளான்னு பாக்குறியா?
ஆ டேய் டேய் டேய், கீழே வைடா, உண்டி வை.
உன்னை பார்த்தா ஒரு திருட சாயிலாவே இருக்குது.
என்ன பார்த்தா?
ஆமா, ஒரு மந்திரம் பண்றேன்.
ஆ
ஓம் cream cream ice cream
மந்திரோட சரி என்ன எப்பா
cup ice cream cone ice cream.
காலையில் கொண்டாந்தாங்க ice.
ஆ ஓடியா உண்டி சுத்தி ஓடியா கோவிந்தா கோவிந்தா ஓடி சாமியாரை காட்டுற ஓடியா.
உண்டி சுத்தி விளையாந்தா ஏமா மோளகார் பகவான் பார்க்க போறேன். பெரிய மோளம் ஒன்று போடுப்பா.
ஆ
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஏமா மோளகாரியா சாமியார் தானே பார்க்க போறேன்னா சாவு மோளம் அடிக்கிறா?
பெரிய கோலம்னா அதான்டா அது.
என்னது ஜாட்டி ஒண்ணுமாண்ணா?
ஏய் இங்க வா.
என்ன?
மிருதங்க வாசிப்பான்னு சொன்னா அவர் மிருதங்க வாசிப்பாரு.
ஆமா.
மோலாட்ட மோலாட்ட மிருதங்க மிருதங்க வாசிப்பான்னு சொல்லு.
ஓய், எங்க ஊர்ல மோளம் தான்.
டேய் டேய் மிருதங்கம்.
மிருதங்கம்மா? ஏமா மிருதங்கார் சாமியார் பார்க்க மிருதங்கம் போடுப்பா.
ஆமா
கோவிந்தா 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 கோவிந்தா
ஓடியா ஓடியா. ஏய் இதான் கேப்பார் பகவான்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
டேய் டேய் உண்டியல் என்ன கலர் ஏற்கனவே அங்கே ஈரமாகுது, மொத்த தண்ணி ஊத்துறாங்க.
யோ, எங்கேயா சாமியார் என்ன உண்டில?
ஆ என்ன உண்டியில வச்சா சாமியாரை காட்டுறேன்னு சொன்னேன்.
நீ உண்டியில தான் இருக்க.
இந்த வந்து கேப்பார் பகவான்.
ஐயோ ஐயோ, நோ முரளினா, உங்க அம்மா உன்னை எப்படியா பார்த்தா?
ஓ எல்லாம் உன்னை எப்படி பெற்றிருப்பாங்களோ அது மாதிரி தான் பெற்றிருப்பாங்க.
நான் 8 மாசம்.
7 மாசம் நானு.
அதான் என்னோட கிணமாக்குதா?
டேய் இப்போ போ சாமியார் உனக்கு போ.
ஐயோ, கஷ்டப்பட்டே தரம்பா.
ம்
சாமியாருக்கு போற மாதிரி இதை தேடி வந்தேனே தேரு மாலே உந்தன் திருவாடி எந்த தலை.
போடு போடு சாமியாருக்கு போய் போடு போகலாம்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
டேய் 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 சாமியாருக்கு போடுறதுக்கு போனியா இல்லையா?
என்ன? ஆமா,
சாமியாருக்கு போறேன்னா நீயே போட்டுருங்க என்ன?
சாமியார் ஊரெல்லாம் சேர்ந்து பெரிய மாலை நல்லா கனமா போட்டுக்கிறாங்க.
ஆமா உனக்கு யாரும் போட மாட்டாங்க.
எனக்கு யாருன்னா போடுவாங்களா? ஆ போடுவாங்க,
போடுவாங்க, நீ செத்து விட்டா போடுவாங்க.
சேர்த்துட்டா போடுவாங்க.
ஆமா அப்படியே பார்க்க முடியாது.
அப்போ என்னால் பார்க்க முடியுமாண்ணா? அதனால இப்போ போட்டுனே ரெண்டு பானம் இருந்தா கூட விட்டு பார்த்துக்கிறான்.
ஆ கொடுக்குற பானம்
வேணாம் வேணாம்.
போலாம் போலாம் சாமி போலாம்.
பகவானே நமஸ்காரம்.
மாதவா, ஆசி ராசி நலம் உண்டாகட்டும்.
பகவான் கொஞ்ச நேரம் உட்காரு பகவானே.
என்னப்பா
உனக்காக உண்டி ஏற்றுன்னு வந்தேன். அந்த உண்டியை தான் செலுத்திடுறேன்.
உட்கார சொல்றேன்? சரி
அடோ பாவிங்களா, அதுதான் அந்த சொட்டத்தாலே உண்டியை வெய்யி வெய்யி வெய்யின்னானா. அவன் எப்போ இந்த உண்டியை தூக்கி போனானோ இந்த கோயிலோட அவரை கூட்டுறாச்சான் இல்லையா, அவன் குண்டியை வச்சு சேர்த்து போன சாபம் ஒருத்தன்.
அதனால தான் அவர் இந்த பக்கம் போறது கிடையாது, இப்படி போடுறாரு உள்ளே.
எப்படி இருந்தாலும் இந்த ஊர் விட்டு தாண்டதுனால குண்டி வச்சு செத்து போனான்.
பக்தா, என்னப்பா கோபத்தோடு சாபத்தை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறாயே?
பகவானே, உனக்காக உண்டி ஏத்துன்னு வந்த பகவானே.
நல்லதுதானே.
உண்டி கோவிந்தா கோவிந்தா.
அடிடே, காணாமல் போய்விட்டது என்று ஒரு வருத்தம்.
ஆமா
இந்த உண்டியலை நீண்ட நாட்களாக பிரார்த்தனை செய்து யாருக்காக கொண்டு வந்தாய்?
ஆமா, உனக்காக கொண்டு வந்த பகவானே.
அதை நானே ஏற்றுக்கொண்டேன். நீ ஏன் சிரமப்படுகிறாய்?
யார் இந்த வேலை எப்பத்துல இருந்த?
என்ன வேலை?
திருட்டு வேலை.
இது திருட்டு வேலை இல்லப்பா.
ஆ.
எனக்காக கொண்டு வந்த உண்டியலை உனக்கு சிரமம் என்பது இருக்கக்கூடாது என்று நானே ஏற்றுக்கொண்டேன்.
ஆமா. எங்களுக்கும் தோணுகிற திருடனுக்கும் தோணுகிற பகவானே.
நீ 5 ரூபாய் உண்டியல் போடுற, திருடன் 5000 ரூபாய் போடுறான்.
ஆமா. ஆ ஆ. நான் இதுக்கப்புறம் நான் 10,000 போடுறேன்.
என்ன பண்ண? நல்லது. அப்படி இருந்தாலும் நமது நவரத்ன கிரீடம் பொருந்தியே எனது திருக்கோயில் வாயற்படியின் கண் சர்வ ஜாக்கிரதையோடு காவல் புரிகிறாயா பக்தா?
இருந்தாலும் கிரீடம் பொருந்தியே வாயற்படியின் கண் சர்வ ஜாக்கிரதையோடு காவல் புரிகின்றான் பகவானே.
நம்மை நாடி வரும் பக்த பாகவத கோடிகளுக்கு ஏதாகிலும் இருக்கணும் உண்டோ?
எந்த ஒரு அடிக்கலும் இல்லை.
நல்லது. இருந்தாலும் நானும் ஆவணி மாதம் கிருஷ்ணபட்சம் ரோகிணி நட்சத்திரத்திலே என் தாய்மாமன் கம்சன் ஏற்படுத்த சிறையிலே நான் கண்ணனாக பிறக்க அப்போது திடீரென்று அசிரிதான் உரைக்க அதை கேட்ட தந்த வசுதேவர் என்னை கூடையிலே ஏந்தினார்.
இருந்தாலும் ஆவணி மாதம் கிருஷ்ணபட்சம் ரோகிணி நட்சத்திரத்திலே சிறையில் ஏய், உரைக்க வசுதேவர் கூடையிலே ஏந்தினார்.
குறுக்கே ஓர் ஆர்.
குறுக்கே ஓர் ஆறு.
அந்த ஆற்றை கடந்தால் ஆயர்பாடி என்ற ஊர்.
ஆற்றை கடந்தால் ஆயர்பாடி என்ற ஊர்.
ஆயர்பாடியிலே பிறப்பிலே சத்திரியனாகவும் வளர்ப்பிலே யாதவனாகவும் பூமி பார்த்து தீர்க்க வேண்டும் என்று நான் கண்ணனாகத்தானே தவழ்ந்து விளையாடினேன்.
ஆயர்பாடியிலே ஆமாம் யாதவராகவும் தீர்க்க வேண்டும் என்று ஆமாம் பகவானே.
பாண்டவர்களுக்கு மட்டும் சகாயனாகவும் கௌரவர்களுக்கு சத்ருவாக திகழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
சகாயனாகவும் அப்படியாகட்டும்.
நலமோடு வாழ்ந்த எமது அத்தை பிள்ளைகளை துரியோதனன் வரவழைத்து ஆடினான் சூது, ஓட்டினான் காடு, வனம் சென்ற பாண்டவர்கள் ஆபத்து வரும்போதெல்லாம் அழைப்பார்கள்.
வரவழைத்து ஆடினார் சூது, ஓட்டினார் காடு. பாண்டவர்கள் அழைப்பார்கள்.
நானும் ஓடோடி சென்று காப்பாற்றுவேன் இன்று நினைக்கவில்லை.
காப்பாற்றுவீர்கள் ஆமாம்.
ஆனால் இதற்குள்ளாக துரியோதனன் பாண்டவர் இருந்துவிட்டார் என்று தாய்மாமன் சகுனியுடைய வார்த்தை கேட்டு 9வது நாள் நடப்பம், 10வது நாள் கருமாதி செய்து துணிந்தான்.
ஆனால் துரியோதன மகாராஜன் வார்த்தை கேட்டு நடப்போம், ஆ,
ஐயோ பாவம், எமது அத்தை பிள்ளைகளுக்கு தெரியாது.
தெரியாது.
நான் தானே சென்று முறையிட வேண்டும்.
ஆமாம் பகவானே.
புறப்படு கானகம் பாண்டவருக்கு மனம் புறப்பட்டு வா.
ஆகட்டும்.